Welcome to cooking bazaar. இன்றைய பீடு சமையலில் ஒரு கொத்தரங்காய் பொரியல், ஒரு ஃபிஷ் வறுவல், ஒரு கொள்ளு வச்சு ரசம், கொள்ளு கடையல். கொலஸ்ட்ராலுக்கு நல்லது கொள்ளு சாப்பிட்டா. அதனால் வாரத்தில் ஒரு நட கொள்ளு சாப்பிட்லாம். இன்றைக்கி கொள்ளு ரசமும் கொள்ளு கடையலும். சமையலுக்கு நேரம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக மணி பன்னெண்டு நாற்பத்தி ஒம்பது. இப்போ இந்த மீனை கழுவிடுவோம். நான் வந்து கொடுவா மீன் வாங்கிட்டு வந்தேன், வெள்ளை கொடுவா. வெள்ளை கொடுவா ரொம்ப நல்லாயிருக்கும். கிலோ வந்து எண்ணூறுரூவா போடுறாங்க. ரெண்டு கிலோவில் இருந்தது. கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருக்கேன். பேச கொஞ்சம் திக்காக ஒரு ஒரு ஸ்பூனு புளி போட்டிருக்கேன். உலைய போட்டாச்சு. தேங்காய் பூ திருவி கொண்டுட்டு வந்துட்டேன். சின்ன வெங்காயம், பூண்டு, கொள்ளு பருப்பை நைட்டே ஊற போட்டுடணும். ஊற போட்டு நல்லா ஒரு அஞ்சு பச்சை மிளகாய் போட்டு வச்சுருக்கிறேன். பாருங்கள், ஊறிட்டு இதில் அப்படியே மூணு அடுப்புக்கும் நம்ம சமையலை கொடுத்தா தான். இப்போ மணி ஒன்றாயிட்டு நெருக்கி. இதில் பூண்டு பல் ஒரு பத்து பல், ஒரு அஞ்சு தக்காளி, மஞ்சப்பொடி, தண்ணி இன்னும் கொஞ்சம் தேவைக்கேற்ப ஊற்றிக்கணும் இன்னும் கொஞ்சம் வேகிறதுக்கு. இதில் ஒரு ஸ்பூனு நல்லெண்ணெய் போட்டு வேக வைக்க போகிறேன். கொள்ளு பருப்பு வச்சாச்சு. நல்லா ஒரு அஞ்சுலேருந்து ஆறு விசில் விடணும், நல்லா வேகணும். நம்ம கொள்ளு ரசத்துக்கு இந்த இந்த அரிசி களைஞ்சதை வச்சோம்னா வாசமாக இருக்கும். இதில் புளி கரைச்சிக்குவோம். ஒரு ஸ்பூனு பெருஞ்சீரகம், ஒரு பத்து சின்ன வெங்காயம் வச்சுருக்கேன். இந்த மீன் வறுவலுக்கு அரைச்சிக்கிட்டு வந்துடுறேன். எண்ணெய் காட்டணும்னு அவசியம் இல்லை. எண்ணெய் ரெண்டு கொத்து கருவேப்பிள்ளையும் வச்சு அரைக்கிறோம். ஒன்று ரெண்டா வாசனையாக இருக்கும். ரொம்ப அரைக்க வேண்டாம், படுத்துக்கணும். வெள்ளை கொடுவா ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஆனால் கொஞ்சம் ரேட்டு கூட இருக்கும். சமயத்தில் ஆயிரரூவா சொல்லுவாங்க, இன்றைக்கி எண்ணூறுரூவா போட்டாங்க. அதெல்லாம் வறுத்துக்கலாம். கொஞ்சம் வெங்காயம், கருவேப்பிள்ளை இதெல்லாம் அரைச்சோம்ல. ஒரே ஒரு சின்ன முடி எலுமிச்சம்பழம், உப்பு வந்து ரெண்டு ஸ்பூனு போட்டிருக்கேன். பொடி கொஞ்சம், மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூனு. ஏன்னா இது வந்து நம்ம ரசத்துக்கு தான் தொட்டுக்க போகிறோம்.
மஞ்சப்பொடி ஒரு ஸ்பூனு. இதை அப்படியே பெசரிக்கிட்டு காமிக்கணும். அப்படியே மீனை ஒரு கால் மணி நேரம் நம்ம கடைசியாக வறுக்கலாம், ஊறட்டும். கொத்தரங்காயை பொரியலுக்கு போட்டுருவோம். காலக்காயம் கொஞ்சம் இதுக்கு முன்னாடியே நான் அந்த வீடியோ போட்டிருக்கேன், இருந்தாலும் சும்மா லைட்டாக காட்டுறேன். கொஞ்சமாக தண்ணி, சும்மா கொஞ்சோண்டு நாட்டு சர்க்கரை, காரசாரமாக இருக்கிறதுக்கு டேஸ்ட் எடுத்து கொடுக்கு. இதை மூடி அப்படியே ஒரு ரெண்டு விசில், அப்படியே ஒரு ரெண்டு விசில். ஒரு ஸ்பூனு மிளகு பொடி, நுணுக்கி வச்ச ஜீரகம் அரை ஸ்பூனு, பூண்டு வந்து நம்ம கொஞ்சம் தட்டி போட்டுக்கணும் லைட்டாக, அவ்வளோதான். இதை நல்லா அப்படியே கசக்கி தக்காளி பழம் ஒன்று வெட்டி போட்டிருக்கேன், உப்பு போட்டிருக்கேன். எல்லாம் பூண்டு, தக்காளி, மிளகு, உப்பு எல்லாம் போட்டாச்சு. ஒரு நெல்லிக்காய் அளவு புளி. லைட்டாக ரிலீஸ் பண்ணி விட்டுருணும். மஞ்சள் பொடி ஒரு அரை ஸ்பூனு. நம்ம வேக வச்ச கொள்ளு சூப்பராக வெந்து போச்சு கொள்ளு. இதில் ரெண்டு தக்காளி இருக்குது. ரெண்டு தக்காளியையும் நம்ம இதில் ஒரு மூணு தக்காளியை இதில் போட்டுருவோம். போட்டுட்டு நம்ம இதை நல்லா மசிச்சுட்டு இதை வந்து கடையிறதுக்கு வச்சுக்கணும். இந்த தண்ணியை இருத்து ஊற்றிக்கணும். கொள்ளு ரசத்துக்கு நல்லெண்ணெய் போட்டுக்கணும். நல்லா ஒரு தாராளமாக ஒரு ஒன்றரை ஸ்பூனு, கடுகு ஒரு ஸ்பூனு, பட்டை மிளகாய் ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக காயப்பொடி. கொள்ளு ரசம் நுர. கொத்தரங்காய் பொரியலுக்கு உளுத்தம்பருப்பு, வடகம் நல்லா பொரியட்டும். கொத்தரங்காய் பொரியல் போட்டுக்கணும். கொஞ்சம் போல் தேங்காய் பூ, ஒரு கொத்து கருவேப்பிலை, அவ்வளவுதான். இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். சாதம் வந்துருச்சு, அதையும் வடிச்சிடலாம். உள்ள வந்து ஆட்டுக்கல் இருந்தால் ஆட்டலாம். இது ஒரு பட்டை மிளகாய், இதை வந்து அப்படியே லைட்டாக ஒரு அடி அடிச்சுக்கணும் உப்பை போட்டு.
உப்பு, காயம், சும்மா ஒரே ஒரு கொத்து கருவேப்பிலை. அங்கே காட்டு. சூப்பராக நுரகட்டி வந்துருச்சு. இதுக்கு மேலே ரசத்தை கொதிக்க விடக்கூடாது, அப்படியே இறக்கி வச்சுருவோம். வாசனைக்கு சும்மா ஒரே ஒரு அரை சிட்டிகை மல்லி, வர மல்லி. இதை வறுத்தும் போடலாம். நான் இன்றைக்கி சும்மா தான் போடுறேன், சூடாக அப்படியே. கொஞ்சோண்டு தேங்காய், அவ்வளோதான். இதை அப்படியே அடிச்சிட்டு வந்துடுவோம். லைட்டாக ஒரு அடி அடிச்சிட்டு வந்தாச்சு. ரொம்பவும் அப்படியே பட்டு போல் நுணுக்கிடக்கூடாது, கொஞ்சம் குறை குறைப்பாக போட்டு சாப்பிட இருக்கணும். நம்மளோட கொள்ளு கடைசல் ரெடி. இதில் வந்து கொஞ்சோண்டு வெங்காயம் நல்லெண்ணெயில் வறுத்து போட்டுற வேண்டியது. கொஞ்சம் நல்லெண்ணெய், பட்டை மிளகாய், வெங்காயம் கொஞ்சம் செவக்க வறக்கணும். இதுவே நம்மகிட்ட சின்ன ஆட்டுக்கல் இருந்து இந்த பருப்பெல்லாம் போட்டு இந்த எல்லா தண்ணியும் ரசத்தில் ஊற்றிடக்கூடாது, கொஞ்சம் இதுக்கும் வச்சுக்கணும். அதுமாரி நான் கொஞ்சம் வச்சுருந்தேன். அந்த தண்ணியை தான் ஊற்றி அரைக்கணும். ஒரு வாட்டரை ஊற்றி அரைக்கக்கூடாது. கொள்ளு தண்ணியை தான், வெந்த தண்ணியை தான் ஊற்றி அரைக்கணும். தேவைப்பட்ட அரைக்கிறது நம்ம வந்து மிக்சியில் பொறு பொறுப்பாக கொஞ்சம் அரைச்சிக்கணும், ரொம்ப பட்டு போலையும் அடிச்சிடக்கூடாது. அவ்வளோதான் நம்மளோட மல்லி தழை இருந்தாலும் போட்டுக்கலாம். நான் கல் கருவேப்பிலை ரெண்டு தழை போட்டு அதிலே அடிச்சிட்டேன். அவ்வளோதான் நம்மளோட கொள்ளு பருப்பு கடைசல் ரெடி ஆகிட்டு மூடி வச்சுருவோம். சிட்டானுக்கு கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி, தயிர், ஜீரகப்பொடி, அப்படியே கொஞ்சம் தயிர் ஊற்றி எலுமிச்சம்பழம் போட்டுருக்கேன். இந்த கருவேப்பிலை அடிக்கடி ஏன் வைக்கிறோம்னா அதுக்கு நிறையா வச்சு பாருங்கள், முடியே கொட்டாது. மேலே இருந்து முடி கொட்டிக்கிட்டே இருக்கும் நமக்கு சிட்டுங்களுக்கெல்லாம். அதனால் இது மாதிரி பண்ணோம்னா முடியே கொட்டாது. எங்கள் சிட்டுக்கு கொட்டுறதே இல்லை. இது நல்லா மீன் பெருசு பெருசாக இருக்குது, அதுக்கு தலையெல்லாம் பிடிக்கும், அதனால் வச்சுருக்கேன். ஒரே ஒரு விசில் விட போகிறோம். மற்ற சமையல்லாம் முடிக்கிற வரைக்கும் அரை மணி நேரம் நல்லா ஊறிட்டு ஒரு ரெண்டு ஸ்பூனு எண்ணெய் போட்டிருக்கேன். எண்ணெய் வந்து நல்லா சூடு வரணும், இல்லைன்னா மசாலாவை விட்டுரும். அப்படியே வறுத்துருவோம். மீன் ஒரு பக்கம் வெந்துருச்சு, அப்படியே பிரட்டி போட்டுருவோம். சூப்பராக இருக்குது பாருங்க, நல்லா வெந்துருச்சு. மீன் எடுத்து அவ்வளோதான், மீன் வறுவல் ரெடி. மூணு மீன் அதில் கிடக்கு அப்படியே சூடாக. எங்களோட பீடு சமையல் பன்னெண்டு நாற்பத்தொம்போதுக்கு ஆரம்பித்தோம். இப்போ கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒன்று நாற்பத்தி அஞ்சுக்கு சமையல் முடிச்சாச்சு. ஃபிஷ் ஃப்ரை, ரைஸு, ஆல்ரெடி கடாரங்காய் ஊறுகாய் தாளித்து வச்சுருக்கேன். கடாரங்காய் ஊறுகாய் ரசத்துக்கு கொள்ளு ரசம், கொள்ளு கடையல், மேங்கோ தொட்டு தயிர், கொத்தரங்காய் பொரியல். அவ்வளோதான் எங்களோட சமையல் இன்னைக்கு முடிஞ்சிட்டு. இதே மாதிரியே நீங்களும் உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணுங்கள். கொள்ளு சேர்த்துங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. வாரத்தில் ஒரு நட கொள்ளை வந்து ரசமாகவோ கடையலாவோ போட்டு நம்ம சாப்பிட்டோம்னா உடம்பும் கலகலப்பாக இருக்கும். கொள்ளு பருப்பு நல்லது உடம்புக்கு. சாப்பிட்றதுக்கு இலையும் அறுத்து வந்துருச்சு. இங்கே பாருங்கள், வாழை இலை போட்டு சாப்பிட வேண்டியதுதான். ஆனால் ரசத்துக்கு கொஞ்சம் தட்டு வச்சுக்கிட்டு சாப்பிட்றது தான் நல்லாயிருக்கும்.